Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. ஒரு 80 சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்குறோமுங்க. பூமி பாக்ஸாட்டம் வந்துருங்க. இந்த தென்னங்கனுக்கு பார்த்தீங்கன்னா 2.5 வருஷம் ஆச்சுங்க. இன்னும் ஒரு வருஷத்தில் பாலைக்கு வந்துருங்க, காப்புக்கு வந்துருங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா வழியாக தான் பூமி இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை பக்கமாக லொக்கேட் ஆகிருக்குங்க இந்த பூமி. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த ஏரியாவில் எப்போவுமே வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. அந்த ஏரியாவில் தான் தென்னந்தோப்பு லொக்கேட் ஆகிக்குதுங்க. பூமி பாக்ஸாட்ட வாஸ்து பிரவாண்டி வந்துருங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கமாக இருக்குங்க இந்த பூமி. ஃபுல்லாகவே ட்ரிப்பு தான் போட்டிருக்குறாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 40 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த ஏரியாவிலே சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குங்க. வில்லேஜ் ஓட்டுன மாதிரி இந்த பூமி வந்துருங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9751277783. நன்றி, வணக்கம்.